அல்லேலூயா. உண்மையாக பாருங்க, கர்த்தரை பலனாக கொண்ட ஜனம் என்ன செய்வாங்க தெரியுங்களா? ஸ்தோத்திரம். எங்கே போனாலும் ஜெபம் பண்ணிட்டு போவாங்க. அல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையில நான் எங்கே போனாலும் ஜெபம் பண்ணிட்டு போவேன். எப்படி ஜெபம் பண்ண தெரியுங்களா? ஆண்டவரே, நான் இந்த பிரயாணத்தில் இந்த குறிப்பிட்ட காரியத்துக்காய் கடந்து போகிறேன், குறிப்பிட்ட காரியத்துக்காய் கடந்து போகிற ஆண்டவரே, உங்கள் சமூகம் எனக்கு முன்னாடி போகட்டும், அங்கே இருக்கிற அதிகாரி கண்களை தயவுடைக்க பண்ணுங்க, நான் சமாதானமாக போயிட்டு சமாதானமாக திரும்பி வரணும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அது கூட சொல்லுவேன், என் பிரயாணத்தில் நாசம், மோசம், ஆபத்து, விபத்து இது இல்லாமல் நல்லபடி போயிட்டு வரணும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இது ஒரு இந்த ஜெபம் செய்யும்போது என்னடா அபசகுணமாக நினைக்கிறோமாங்கிற மாதிரி இருக்கும். இல்லை, ஸ்தோத்திரம். நம்ம எப்பெல்லாம் பிரயாணங்களை புறப்படுறோமோ அப்பொழுதெல்லாம் சத்துரு நம்மளுக்கு விபத்தையும் ஆபத்துகளையும் ஏற்படுத்துறதுக்கு ரெடி பண்ணிடுவான். சரிங்களா? ஆனால் அந்த ஜெபத்தை நம்ம செஞ்சுட்டோன்னா, ஆண்டவரே நான் கடந்து போகிறப்ப ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் என்ன செய்யுங்க, என்னை விலக்கி காத்தருளுங்க அப்படின்னா நம்ம நேராக தான் போவோம், நம்ம சரியாக தான் போவோம். வரவன் ஆப்போசிட்டில் வரவன் குடிச்சிட்டு வருவான், தாறுமாறாக வருவான், வந்து சாத்திட்டு போயிடுவான். சரிங்களா? அதனால் என்ன, இந்த மாதிரி ஜெபங்களை நம்ம செய்துட்டு தான் நம்ம வீட்டை விட்டு என்ன செய்யணுங்க, போகணும். இன்றைக்கி வாலிப பிள்ளைகளெல்லாம், நம்ம பிள்ளைகளெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பையன் தூக்குறான், டைம் ஆயிடுச்சு, அவன் எந்திரிக்கிறத லேட்டு, பஸ்ஸை விட்டுட்டான், பஸ்ஸு வந்துருச்சு, பஸ்ஸை வந்து ஹார்ன் அடித்து திரும்புது, அப்போ தான் ஓடுவான். இவன் எங்கே ஜெபம் பண்ண போகிறான், இவன் எங்கே ஜெபம் பண்ணுவான்? ஒரு ஜெபமும் பண்ண மாட்டான். பார்த்தீங்கன்னா அப்புறம் போயிட்டு சாயந்தரம் வரும்போது ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை நம்ம என்ன செய்வோம், கேள்விப்படுவோம். ஏன் தெரியுமா? கர்த்தர் பலனை நம்பி போனால் சமாதானமாய் போய் சமாதானமாய் கடந்து வருவோம். அல்லேலூயா. வந்த பின்னாடியும் ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் என்னை பாதுகாத்தீங்க, நன்றி அப்பா. போன காரியத்தில் எனக்கு நன்மை செய்தீங்க, வெற்றி கொடுத்தீங்க, நன்றி ராஜா. ஸ்தோத்திரம். இன்னும் இந்த நாளில் மீதியான நேரங்களை நடத்துங்க. அல்லேலூயா. இப்படி அதாவது இது வயசானவங்க மட்டும்தான் இது செய்யணுங்கிறது இல்லை, சின்ன பிள்ளைகளிலிருந்து வாலிப பிள்ளைகளிலிருந்து நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தோன்னா அவங்க கடைசி வரைக்கும் நமக்கு உபத்திரவம் இல்லாமல் கர்த்தர் அவர்களை நடத்துவார். அல்லேலூயா. இல்லைன்னா அவன் எங்கேயாச்சும் போய் உளுந்து கையை முறிச்சு காலை முறிச்சு வந்து படுத்துட்டானா, கட்டு போட்டு படுத்துட்டானா, நம்ம தான் என்ன செய்யணுங்க, அவனுக்கு எல்லா பணிவிடையும் செய்ய வேண்டியதாக இருக்கும், எல்லா காரியங்களும் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால நம் நம்முடைய பிள்ளைகள் அப்படி போகும்போது இன்னைக்கு இன்னைக்கு நிறைய பேர், நிறைய பேரண்ட்ஸ் பியூட்டி என்ன தெரியுங்களா, பிள்ளைகள் புறப்பட்டோன்னு அவங்க ஜெபம் பண்ணி தான் அனுப்புவாங்க. அல்லேலூயா. ஸ்கூலுக்கு போகும்போது ஜெபம் பண்ணி தான் அனுப்புவாங்க. ஸ்தோத்திரம். அதனால நிச்சயம் அப்படி ஒரு காரியத்தை நாம் செய்யும்போது கர்த்தருடைய சமூகம் நம்ம கூட வரும். அல்லேலூயா. ஆண்டவர் பரலோகத்திலிருந்து பார்க்கிறார், எல்லாவற்றிலும் என்னை எந்த பிள்ளைகள் கனப்படுத்துகிறாங்களோ அந்த பிள்ளை கூட நான் இருப்பேன். அல்லேலூயா. ஆமென்.